சக்தியே ஓம் ஆதிபரா சக்தியே ஓம் சக்தியே ஓம் ஓம் ரமா காமாட்சியே ஓம் சக்தியே போற்றிவோம். ஓம் ஓம்கார ஆனந்தியே போற்றிவோம். என் பேக்ல சின்ன புக் இருக்கு, நூத்தி எட்டு போற்றி உலக நான் ஓம் உள்ளமலர் ஓந்தவளே போற்றி. இது இல்ல, நூத்தி எட்டு போற்றி புக் இருக்கு, இதுல இல்ல. போற்றிவோம். ஓம் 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 கவலை தவிர்ப்பாய் போற்றிவோம். ஓம் ககனவெளி ஆனாய் போற்றிவோம். ஓம் புற்றாகி வந்தவளே போற்றிவோம். ஓம் பாலாகி வடிந்தவளே போற்றிவோம். ஓம் பாமரர் துயர் துடைப்பாய் போற்றிவோம். ஓம் பண்ணாக நின்றாய் போற்றிவோம். ஓம் பாமரர் துடை துடைப்பாய் போற்றிவோம். ஓம் பாம்புரு ஆனாய் போற்றிவோம். ஓம் சித்துரு அமைந்தாய் போற்றிவோம். ஓம் சக்தியே போற்றிவோம். ஓம் சக்தியே தாயே போற்றிவோம். ஓம் சன்மார்க்க நெறியே போற்றிவோம். ஓம் சமதர்ம விருந்தே போற்றிவோம். ஓம் ஓம்கார உருவே போற்றிவோம். ஓம் ஒருதவத்து குடையாய் போற்றிவோம். ஓம் நீர்பசி தவிர்ப்பாய் போற்றிவோம். ஓம் நிம்மதி தருவாய் போற்றிவோம். ஓம் அகிலமே ஆனாய் போற்றிவோம். ஓம் அண்டமே விரிந்தாய் போற்றிவோம். ஓம் ஆன்மீக செல்வமே போற்றிவோம். ஓம் அனலாக ஆனாய் போற்றிவோம். ஓம் நீராக நிறைந்தாய் போற்றிவோம். ஓம் நிலனாக துணிந்தாய் போற்றிவோம். ஓம் தூராக வளர்ந்தாய் போற்றிவோம். ஓம் துணிப்பொருள் நீயே போற்றிவோம். ஓம் காராக வருவாய் போற்றிவோம். ஓம் கனியான மனமே போற்றிவோம். ஓம் மூலமே முதலே போற்றிவோம். ஓம் முனைச்சுழி வழியே போற்றிவோம். ஓம் வீணையே இசையே போற்றிவோம். ஓம் விரைமலர் அணிந்தாய் போற்றிவோம். ஓம் தத்துவம் கடந்தாய் போற்றிவோம். ஓம் சகலமர பொருளே போற்றிவோம். ஓம் உத்தமி ஆனாய் போற்றிவோம். ஓம் உயிர்மொழி தருவே போற்றிவோம். ஓம் ஓம் நீலில தெய்வமே போற்றிவோம். ஓம் துரிய நிலையே போற்றிவோம். ஓம் துரியாதீத வைப்பே போற்றிவோம். ஓம் ஆயிரம் இதழ் உறைவாய் போற்றிவோம். ஓம் அகிலமெல்லாம் ஆட்டுவிப்பாய் போற்றிவோம். ஓம் கருவான கோலமே போற்றிவோம். ஓம் உருவான கோலமே போற்றிவோம். ஓம் சாந்தமே உருவாய் போற்றிவோம்.
ஓம் தரித்திரம் மறைந்தாய் போற்றிவோம்.
ஓம் சின்முத்திரை தெரிப்பாய் போற்றிவோம். ஓம்
சினத்தை வேறறுப்பாய் போற்றிவோம். ஓம் கையிரண்டு உடையாய் போற்றிவோம். ஓம் கரை புரண்ட கருணையே போற்றிவோம்.
ஓம் ஒற்றுடைய
காத்தாய் போற்றிவோம். ஓம் ஓணனல் தவத்தாய் போற்றிவோம். ஓம்
யோக நல குருவே போற்றிவோம்.
ஓம் ஒளியன ஆனாய் போற்றிவோம்.
ஓம் சந்திர திருவே போற்றிவோம்.
ஓம் மந்திரத்தாயே போற்றிவோம்.
ஓம் பிணித்தவிர்த்திருப்பாய்
போற்றிவோம். ஓம் பிறவி நோய் அறுப்பாய் போற்றிவோம். ஓம் மாயவன் தங்கையே போற்றிவோம். ஓம் சேயவன் தாயே போற்றிவோம். ஓம் திரிபுரத்தாலே போற்றிவோம். ஓம் உல்தவம் தெரிப்பாய் போற்றிவோம். ஓம் வேமினை ஆழ்வாய் போற்றிவோம். ஓம் வினையெல்லாம் தீர்ப்பாய் போற்றிவோம். ஓம் அஞ்சலம் அருள்வாய் போற்றிவோம். ஓம் ஆருயிர் மருந்தே போற்றிவோம். ஓம் கண்ணொளி காப்பாய் போற்றிவோம். ஓம் கருத்தொளி தருவாய் போற்றிவோம். ஓம் அன்பொழி செய்வாய் போற்றிவோம். ஓம் அன்பொழி கொடுப்பாய் போற்றிவோம். ஓம் கனவிலே வருவாய் போற்றிவோம். ஓம் கருத்திலே நுழைவாய் போற்றிவோம். ஓம் அக்களை காப்பாய் போற்றிவோம். ஓம் மனநோயை தவிர்ப்பாய் போற்றிவோம். ஓம் எத்திசையும் ஆனாய் போற்றிவோம். ஓம் இதயமாம் வினையே போற்றிவோம். ஓம் உத்தமை ஒளியே போற்றிவோம். ஓம் உள்ளுரை விருந்தே போற்றிவோம். ஓம் அளப்பினை தவிர்ப்பாய் போற்றிவோம். ஓம் மனங்கணிந்த அருள்வாய் போற்றிவோம். ஓம் நாதமே நலமே போற்றிவோம். ஓம் நளினமலர் அமர்வாய் போற்றிவோம்.
ஓம் ஒற்றுமை செல்வாய் போற்றிவோம்.
ஓம் உயர்நெறி தருவாய் போற்றிவோம். ஓம் நித்தமும் காப்பாய் போற்றிவோம். ஓம் நேரமும் தருவாய் போற்றிவோம். ஓம் பத்தினி பணிந்தோம் போற்றிவோம். ஓம் பாரமே உனக்கே போற்றிவோம். ஓம் விந்தையே தாயே போற்றிவோம். ஓம் விந்தையே தாயே போற்றிவோம். ஓம் ஏழையர் அன்னையே போற்றிவோம். ஓம் ஏங்குவோர் துணையே போற்றிவோம். ஓம் காலனை பகைத்தாய் போற்றிவோம். ஓம் கண்மணி ஆனாய் போற்றிவோம். ஓம் சத்திய பொருளே போற்றிவோம். ஓம் சங்கடம் தவிர்ப்பாய் போற்றிவோம். ஓம் தத்துவ சுரங்கமே போற்றிவோம். ஓம் தாய்மையின் விளக்கமே போற்றிவோம். ஓம் ஆராதன நிலையே போற்றிவோம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி.